ஸ்பேஸ் ஆன் வீல்ஸ் எனும் அறிவியல் கண்காட்சி பள்ளி மாணவர்களிடையே விண்வெளி அறிவியல் மற்றும் இஸ்ரோவின் சாதனைகள் குறித்த நுண்ணறிவுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. சென்னையில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்த அறிவியல் கண்காட்சியை நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பார்வையிட்டு பயன்பெற்றுள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இந்தியா விண்வெளித்துறையில் பல்வேறு புதுமைகளை நிகழ்த்தி பல சாதனைகள் புரிந்து வருகிறது. இந்நிலையில் அறிவியல் மற்றும் விண்வெளித்துறை சார்ந்த விழிப்புணர்வை பள்ளி மாணாக்கர்கள் மத்தியில் ஏற்படுத்தும் வகையில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஸ்பேஸ் ஆன் வீல்ஸ் எனும் இரண்டு நாள் அறிவியல் கண்காட்சி சென்னையில் நடைபெற்றது. இதன் மூலம் இந்தியாவின் விண்வெளி சாதனைகளை எடுத்துக்காட்டும் தகவல் கண்காட்சி, ஏவுகணை மாதிரிகள் மற்றும் காட்சிப்படுத்துதல் மூலம் விண்வெளி ஆய்வுகள் குறித்த தகவல்களை பள்ளி மாணவர்களிடம் எடுத்து செல்ல முடிகிறது. இது குறித்து டிடி தமிழ் செய்திகளுக்கு பேட்டியளித்த இஸ்ரோவின் ஓய்வு பெற்ற மூத்த விஞ்ஞானி ஸ்ரீனிவாஸ், நான்காயிரம் மாணவர்கள் இந்த கண்காட்சியினை பார்வையிட்டதாகவும் விண்வெளி குறித்து தங்களின் சந்தேகங்களை தெளிவுபடுத்திக் கொண்டனர் என்றும் தெரிவித்தார்.
Four thousand students are visited here. All youngsters and small, small children also asking so many questions about space. Science is very, very important.
இந்த கண்காட்சியை பார்வையிட்ட மாணவிகள் இதன் மூலம் தாம் என்ன கற்றுக்கொண்டோம் என்பது பற்றியும் இதன் பயன்கள் குறித்தும் விவரித்தனர்.
இங்கே வந்து பார்த்தா தெரிஞ்சது, ராக்கெட்ஸ் வந்து நம்ம இந்தியா என்னென்னலாம் லான்ச் பண்ணியிருக்கு, இஸ்ரோ என்னென்னலாம் பண்ணியிருக்கு, சந்திராயன், அதுக்கு one two three, Chandrayaan one, Chandrayaan two எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்தோம். ஸோ இப்போதான் எங்களுக்கு தெரியுது இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இந்த இஸ்ரோலேருந்து இவ்வளோலாம் பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கு வந்து தெரிஞ்சுது.
இங்கே வந்து சயின்ஸ் எக்ஸ்போ வந்து நடத்துகிறாங்க. இங்கே எல்லாமே வந்து என்னென்ன ராக்கெட்ஸ் வந்து இது பண்ணுறாங்க, சந்திராயன் ஒன் டூ த்ரீ அதை பற்றிலாம் சொன்னாங்க. ரொம்ப நல்லா கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
ஸ்பேஸ் ஆன் வீல்ஸ் கண்காட்சியானது சென்னையில் நடந்துட்டு இருக்கு. இதனால விண்வெளி குறித்தும் அதனுடைய ஆராய்ச்சி, ராக்கெட், சேட்டலைட் குறித்தும் மாணவர்கள் அறிஞ்சிக்கக்கூடிய வகையிலையும் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இந்த கண்காட்சி அமைஞ்சிருக்கு. இதனால பல மாணவர்கள் அவர்களுடைய அறிவியல் அறிவை வந்து வளர்க்கறதுக்கு இந்த மாதிரியான கண்காட்சி வந்து மிகவும் பயனுள்ளதாகவே அமைஞ்சிருக்கு. டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ரகு பிரசாத்துடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.